வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு சௌரிராஜ பெருமாள் கோவில், திருக்கண்ணபுரம். மூலவர் நீலமேக பெருமாள், உற்சவர் சௌரிராஜ பெருமாள், தாயார் கண்ணபுர நாயகி, தீர்த்தம் நித்திய புஷ்கரணி, புராண பெயர் கிருஷ்ணபுரம், ஊர் திருக்கண்ணபுரம். தல வரலாறு. கோவிலுக்கு அர்ச்சகரான ஒரு அர்ச்சகர் ரங்கப்பட்டர் வழக்கமாக அரண்மனையிலிருந்து ஒரு மாலையை பெறுவார். அது இறைவனின் வழிபாட்டிற்கு பிறகு மன்னருக்கு வழங்கப்படும். ஒரு நாள் மாலை சரியான நேரத்தில் வராததால் அர்ச்சகர் தனது மனைவியால் செய்யப்பட்ட ஒரு மாலையை எடுத்து அதை வழிபாட்டிற்கு பயன்படுத்தி மன்னரிடம் கொடுத்தார். அந்த மாலையில் இருந்த ஒரு பெண்ணின் தலைமுடி ஒரு நீண்ட மனித முடியை கண்ட ராஜா பூசாரியிடம் விசாரித்தார். பூசாரி அது இறைவனுடையது என்று கூறினார். மன்னனின் கோபத்தில் இருந்து தப்ப அர்ச்சகர் விஷ்ணுவிடம் வேண்டினார். ராஜா காலையில் கோயில் தெய்வத்தை பார்க்க சென்றபோது மூர்த்தியின் மீது மனித முடி வளர்ந்திருப்பதை கண்டார். அதன் மூலம் இறைவன் பூசாரியை காப்பாற்றினார். இதனாலேயே இங்குள்ள இறைவன் சௌரிராஜ பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். பௌர்ணமி புறப்பாட்டின் போது ஊர்வல சிலையின் மீது முடிகள் தென்படுவதாக ஐதீகம். விபீஷணன் இக்கோயிலில் வழிபாடு செய்து ராமனின் தரிசனம் பெற்றதாக நம்பப்படுகிறது. விபீஷணன் ஸ்ரீரங்கத்தில் சயன கோலத்தில் இறைவனின் மகிமையை கண்டதாகவும் இறைவனை நிற்கும் நடக்கும் தோரணையில் தரிசிக்க விரும்பியதாகவும் அதனால் இந்த தரிசனத்திற்காக வேண்டிக் கொண்டதாகவும் கதை கூறுகிறது. இறைவன் அவரை திருக்கண்ணபுரம் செல்ல சொல்லி அமாவாசை நாளில் இதை அருளினார். இதை குறிக்கும் வகையில் இன்றும் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் மூலவர் தெய்வம் வெளியில் விபீஷணனுக்கு ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகிறது. ஒரு முறை முனியோதரன் என்ற விஷ்ணுவின் தீவிர பக்தன் தன் செல்வம் முழுவதையும் இறைவனுக்கு செலவழித்து இறுதியில் ஏழையானான். வரி கட்ட முடியாமல் சிறையில் அடைக்கப்பட்டார். தன்னை காப்பாற்றுமாறு இறைவனிடம் வேண்டினான். அரசனின் கனவில் விஷ்ணு தோன்றி முனியோதரனை விடுதலை செய்ய உத்தரவிட்டார். விடுதலைக்கான பிறகு முனியோதரனுக்கு சிறிது பொங்கல் வழங்கப்பட்டது. அதை அவர் சாப்பிடுவதற்கு முன்பு இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைத்தார். மறுநாள் கோயிலுக்கு சென்ற பக்தர்கள் மூலவர் கடவுளின் வாயில் பொங்கல் துண்டுகள் சிக்கி இருப்பதைக் கண்டு முனியோதரனின் பக்தியின் சக்தியை புரிந்து கொண்டு மன்னனுக்கு தெரிவித்தனர். இன்றும் இறைவனுக்கு இரவு நேர பிரசாதம் முனியோதரன் பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடம் கீழ் வீடு என்றும் ஸ்ரீரங்கம் மேற்கு வீடு என்றும் அழைக்கப்படுகிறது.
திருப்பதி வடக்கு வீடு என்றும் மதுரைக்கு அருகில் உள்ள அழகர் கோயில் தெற்கு வீடு என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ் மாதமான வைகாசியில் கோயில் திருவிழாவின் ஏழாவது நாளில் விஷ்ணு திரிமூர்த்திகளின் வடிவங்களை எடுத்துக்கொள்கிறார். காலையில் சிவனாகவும் மதியம் பிரம்மாவாகவும் மாலையில் விஷ்ணுவாகவும் திருமஞ்சனம் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே உற்சவ மூர்த்திக்கு செய்யப்படுகிறது. மீதமுள்ள ஆண்டு பாத பூஜை மட்டுமே செய்யப்படுகிறது. திருமங்கையாழ்வார் இறைவனிடம் நேரடியாக அஷ்டாகஜ மந்திர உபதேசம் பெற்ற தலங்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. இத்தலம் பூலோக வைகுண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே இக்கோயிலில் ஸ்வர்கவாசல் கதவு இல்லை. திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், கபிஸ்தலம், திருக்கோவிலூர் மற்றும் திருக்கண்ணங்குடி ஆகிய பஞ்ச கிருஷ்ண சேத்திரங்களில் அல்லது கிருஷ்ண மங்கள சேத்திரம் என்றும் பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் பதினேழாவது திவ்ய தேசமான திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் பூலோக வைகுந்தம் முக்தி தரும் தலங்களில் முதன்மை தலம், பஞ்ச கிருஷ்ண தலங்களில் ஒன்று என்று அடுக்கடுக்கான பெருமைகளை பெற்ற தலம் ஆகும். நூத்தி எட்டு வைணவ தலங்களில் வடக்கே திருவேங்கடம் என்றும் தெற்கே திருமாலிருஞ்சோலைமலை என்றும் திருவரங்கம் மேலை வீடு என்றும் திருக்கண்ணபுரம் கீழை வீடு என்றும் அழைக்கப்படுகிறது. நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கையாழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோர் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். இத்தலத்தில் உள்ள உற்சவர் சௌரிராஜ பெருமாள் என்ற பெயருடன் தலையில் முடியுடன் இருக்கிறார். அமாவாசையன்று உலா செல்லும் போது மட்டுமே திருமுடி தரிசனம் காண முடியும். சௌரி என்ற சொல்லுக்கு முடி என்றும் அழகு என்றும் பொருட்கள் உண்டு. ஏழு அடுக்குகளை கொண்டது சௌரிராஜ பெருமாள் கோயிலின் ராஜகோபுரம். கருவறை மூலவர் நீலமேக பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். தாயார் கண்ணபுர நாயகி தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கின்றாள். கிருஷ்ணாபுரம் அன்று அழைக்கப்பட்ட இவ்வூரானது பின்னர் திருக்கண்ணபுரம் என்று பெயர் பெற்று விளங்குகிறது. திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், திருக்கவித்தலம் மற்றும் திருக்கோவிலூர் ஆகிய ஐந்து தலங்களும் பஞ்ச கிருஷ்ணாரண்ய சேஸ்திரங்கள் என்றே போற்றப்படுகின்றன. சேஸ்திரம், வனம், நதி, கடல், நகரம், தீர்த்தம், விமானம் என ஏழும் இங்கு சேர்ந்திருப்பது மிகவும் அரிதானது. தமிழ் குடும்பங்களில் குழந்தையை தொட்டிலில் இட்டு தாலாட்டு பாடும் தாய்மார்கள் குலசேகர ஆழ்வார் பாடிய தாலாட்டைத்தான் பாடுவார்கள். மன்னுப்புகழ் கௌசலை தன் மணிவயிறு வைத்தவனே என்று தொடங்கி பத்து பாசுரம் பாடியுள்ள குலசேகர ஆழ்வார் இத்திருத்தலத்து பெருமாளைத்தான் தாலாட்டி பாடியுள்ளார்.
சிலைவளவா சேவகனே என்றும், ஏ மருவும் சிலை வளவா என்றும், ஏவரி வெஞ்சிலை வளவா என்றும் ராமபிரான் வில்லாற்றலைத்தான் புகழ்ந்து பாடுகிறார். கண்ணனை குழந்தையாகவும் தன்னை யசோதையாகவும் பாவித்து கண்ணனை சீராட்டி நீராட்டி தாலாட்டி பெரியாழ்வார் பாடும் பாசுரங்கள் தாம் பிற்கால பிள்ளைத்தமிழ் என்றும் சிற்றிலக்கியத்துக்கு விதிக்கப்பட்டது. பிள்ளை தமிழில் கூறப்படும் பத்து பருவங்களில் செங்கீரை பருவம் தவழ்ந்து வரும் குழந்தை தலை நிமிர்த்தி முன்னும் பின்னும் ஆடும் அழகை பாடுவதாகும். பெரியாழ்வாரும் இத்தலத்து இறைவனை அழைத்து கண்ணபுரத்த முதே ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே என்று பாடியுள்ளார். திருமால் இத்தலத்தில் எட்டு அக்ஷரங்களிலும் உருக்கொண்டு உறையும் தலமானதால் அஷ்டாட்சர மகா மந்திர சித்தி சேத்திரம் என்று பேசப்படுகிறது. பூலோக வைகுந்தம் என்பதால் இங்கு சொர்க்கவாசல் தனியாக கிடையாது. சௌரிராஜ பெருமாள் கோயிலில் எழுந்தருளியுள்ள சௌரிராஜ பெருமாள் புராண காலத்தில் பட்டினச்சேரி கடற்கரை பகுதிக்கு எழுந்தருளியதாகவும் அங்கு நிலா வெளிச்சத்தில் அழகிய மங்கை தாயாரை கண்டு காதல் வயப்பட்டதாகவும் தலப்புராணம் சொல்கிறது. பத்மினி என்று அழைக்கப்பட்ட மீனவ பெண்ணே அழகிய மங்கை ஆவார். அவரை பெருமாள் மணம் முடித்து கொண்டார் என்கிறது தலப்புராணம். இந்த ஆலயத்தில் சௌரிராஜ பெருமாள் மகாலட்சுமி, ஸ்ரீதேவி, பூதேவி மற்றும் பத்மினி நாச்சியாருடன் காட்சியளிப்பதை காணலாம். சௌரிராஜ பெருமாள் பத்மினி நாச்சியாரை காண்பதற்காக பட்டினச்சேரி கடற்கரைக்கு வரும் நிகழ்வானது ஆண்டுதோறும் ஆலயத்தில் ஒரு நிகழ்வாக நடந்து வருகிறது. தங்களது குலத்தை சேர்ந்த பெண்ணை சௌரிராஜ பெருமாள் மணம் முடித்து கொண்டதால் மீனவ சமுதாய மக்கள் அனைவரும் சௌரிராஜ பெருமாளை தங்களது மருமகனாக பாவித்து இந்த விழாவை கொண்டாடுகின்றனர். சௌரிராஜ பெருமாள் மாசி மக தினத்தன்று பட்டினச்சேரி கடற்கரைக்கு தீர்த்தவாரியாக எழுந்தருள்வார். அப்போது அவருக்கு சிறப்பான முறையில் மீனவர்கள் வரவேற்பு அளிக்கிறார்கள். இதற்காக அன்றைய தினம் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் பெருந்திரளான கலந்து கொள்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். ராவண வதம் முடிந்த பின் அயோத்தி திரும்பும் ராமபிரானை பிரிய மனமில்லாது வருந்திய விபீஷணனுக்கு ராமபிரான் தன் நடை அழகை காட்டி அருள் செய்த தலம் திருக்கண்ணபுரம்.
இதை நிறுவுவது போல் இக்கோயிலில் விபீஷணனுக்கென்றே தனியாக ஒரு சன்னதி உள்ளது. ராமானுஜருக்கு தனிக்கோயில் உள்ளது. அரக்கர் தொல்லையில் இருந்து தங்களை காத்தருளுமாறு வேண்டிக் கொண்ட முனிவர்களுக்காக பெருமாள் தன் சக்கராயுதத்தை பிரயோகித்து விகடாக்ஷன் என்ற அசுரனை அழித்த தலம் என்பதால் இங்கு எழுந்தருளியுள்ள இறைவன் தன் வலக்கரத்தை நீட்டி சக்கராயுதத்தை வீசுவது போல் காட்சி தருவது மற்றொரு விசேஷமாகும். திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், கபிஸ்தலம், திருக்கோவிலூர் மற்றும் திருக்கண்ணங்குடி ஆகிய பஞ்ச கிருஷ்ண சேத்திரங்களில் கிருஷ்ண ஆரண்ய சேத்திரம் அல்லது கிருஷ்ண மங்கள சேத்திரம் என்று அழைக்கப்படும் இக்கோவிலில் ஒன்றாகும். கீழ்கண்ட பாடல் பெற்ற ஸ்தலம் மற்றும் திவ்ய தேச கோவில்கள் அருகருகே அமைந்துள்ளதால் ஒரே வருகையில் அவற்றை அடைவது திறமையானது. திருப்புக்கலூர் அக்னீஸ்வரர் மற்றும் வர்த்தமானேஸ்வரர், திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் ராமநாத சுவாமி, திருச்செங்காட்டங்குடி உத்திர பசுபதீஸ்வரர், மருக்கல் ரத்தினகிரீஸ்வரர் மற்றும் சியாத்தைமங்கை அயவந்தீஸ்வரர். திருநெற்றியில் தழும்பு. உற்சவமூர்த்தியின் திருமேனியில் வலப்புருவத்துக்கு மேல் சிறு தழும்பும் இன்றும் காணலாம். முன்காலத்தில் அந்நியர் திருமதில்களை இடித்து வந்தபோது திருக்கண்ணபுரத்து அரையர் மனம் புழுங்கி, பெருமானே பொறுவரை முன்போர் கையில் இருந்த பொன்னாமொழி மற்றும் கை என்றது பொய்த்ததோ என்று கையில் இருந்த தாளத்தை வீசி எறிந்தார். அது பெருமானின் நெற்றியில் பட்டது. அந்த தழும்பு இன்றும் காணலாம். நம்மாழ்வாரின் வாக்குப்படி திருக்கண்ணபுரம் திருத்தலம் பூலோக வைகுண்டம். இக்கோவிலுக்கு எதிரில் உள்ள நித்திய புஷ்கரணியில் பிரதான படிக்கட்டின் மேல்புறம் தீர்த்தக்கரை ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்துள்ளது. ஆஞ்சநேயருக்கு தனிக்கோவில் அமைந்திருப்பதால் இவரின் சக்தி அளவிட முடியாது. தெற்கு நோக்கி அஞ்சலி ஹஸ்தாராக நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கும் இவர் வரப்பிரசாதி என்று பக்தர்கள் வணங்கி வருகின்றனர். உற்சவர்கள் பிரம்ம உற்சவம். இது வைகாசி மாதம் பௌர்ணமி திதியில் முடிவுறும். இங்கு சுவாமி எட்டெழுத்து மந்திரத்தின் வடிவமாக கையில் முழுவதும் திரும்பிய பிரயோக சக்கரத்துடன் அருள்கிறார். அருகிலேயே கருடன் வணங்கிய கோலத்தில் இருக்கிறார். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தின் முடிவு நிகழ்ந்த இடம் அது. அஷ்டாட்சர சொரூபிணி மந்திர உபதேசம் பெற்ற தலம். இந்த ஊரில் கால் பட்டாலே வைகுண்டம் கிடைக்கும்.
மற்ற தலங்களில் அபய காட்சியோடு பெருமாள் இருப்பார். இங்குள்ள பெருமாள் தானம் வாங்கி கொள்தல் போல காட்சியில் இருப்பார். இதன் பொருள் நம் கஷ்டங்களை பெருமாள் வாங்கி கொள்ளுதல். இத்தலத்தில் பெருமாள் சக்கர பிரயோக சக்கர வதம் பண்ணுவதாய் உள்ளது. உற்சவ பெருமாளுக்கு சௌரிமுடி வளர்வதால் சௌரிராஜ பெருமாள் என்று பெயர் ஏற்பட்டது. சௌரிராஜ பெருமாளிடம் திருமங்கையாழ்வார் மந்திர உபதேசம் பெற்ற தலம் இது. திருமங்கையாழ்வார் நூறு பாசுரம் இத்தலம் குறித்து பாடியுள்ளார். நம்மாழ்வார் பதினோரு பாசுரம் பாடியுள்ளார். கருட தண்டக மகரிஷிக்கு பெருமாள் காட்சி தந்த தலம். திருப்புட்குழியில் வறுத்த பயிறு, திருப்பதியில் லட்டு, ஸ்ரீரங்கத்தில் அரவணை அதாவது பாயாசம், கும்பகோணத்தில் பால் பாயாசம், அதுபோல் இங்கு முனியோதரன் பொங்கல். பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமலைராயன் பட்டின கடற்கரையில் மாசி மாத பௌர்ணமி தினத்தில் பெருமாளை தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளச் செய்து தீர்த்தவாரி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி மாதத்தில் பிரம்ம உற்சவமும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாத பிறப்பு ஏகாதசி மாதத்தில் இரண்டு நாட்களில் திருமஞ்சனமும் உற்சவர் புறப்பாடும் உண்டு. இத்தலத்து அமாவாசை உற்சவம் குறிப்பிடத்தக்க ஒன்று. விபீஷணனுக்கு பெருமாள் தன் நடை அழகை காட்டி அருள் செய்தது ஒரு அமாவாசை நாளில் என்பதை நினைவு கூறும் விதத்தில் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் திருமஞ்சனம் செய்து சௌரிமுடி அணிவித்து உற்சவர் புறப்பாடு வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. வேண்டியது அனைத்தும் நிறைவேற்றி வைப்பார் இத்தல பெருமாள். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து நன்னிலம் வழியாக நாகை மார்க்கத்தில் உள்ளது. நன்னிலத்தில் இருந்து திருப்பூதலூர் என்ற ஊரில் இருந்து தெற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. புரட்டாசி மாத வழிபாடு மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கீதையில் கண்ணபிரான் சொன்னார். மார்கழி மாதத்தை போலவே புரட்டாசி மாதமும் இறைவனின் திருவிழாக்கள் பல நடக்கும் மாதமாக விளங்கி வருகிறது. பெருமாள் கோயில்களில் புரட்டாசி மாதம் மிகவும் விசேஷமான மாதமாகும். சனிக்கிழமைகளில் பொதுவாக பெருமாளுக்கு விரதம் இருப்பது வழக்கம்தான். இதில் புரட்டாசி மாத சனிக்கிழமையில் ஒரு விசேஷம் உள்ளது. இந்த நாளில் தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக சனியால் கெடுப்பலன்கள் குறைய பெருமாளை பக்தர்கள் வழிபடுகின்றனர். திருக்கண்ணபுரத்து சௌரிராஜ பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாத சனிக்கிழமையன்று சிறப்பு வழிபாடு நடைபெறும். அன்று முழுவதும் பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பூஜைகள் நடைபெறும். அது மட்டுமின்றி ஞாயிறு அன்றும் பெருமாளுக்கு விசேஷ அலங்காரம் செய்யப்படுகிறது. இக்கோவிலுக்கு தமிழகத்தில் பல பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வந்து தரிசித்து செல்கின்றனர்.